இயக்குனர் ஜீத் ஜோசப் பாபநாசம் படத்தை பற்றி பேசிய விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மலையாளத்தில் மோகன்லால் நடிப்பில் வெளியான த்ரிஷயம் திரைப்படத்தின் ரீமேக் செய்யப்பட்டதுதான் பாபநாசம் திரைப்படம். மலையாளத்தில் உருவான த்ரிஷயம் திரைப்படம் தமிழ் மட்டுமின்றி ஹிந்தி, தெலுங்கு, கொரியன் போன்ற மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டதும் கவனிக்கத்தக்கது. தமிழில் உருவான பாபநாசம் திரைப்படத்தில் கமலஹாசன், கௌதமி மற்றும் கலாபவன் மணி போன்ற பிரபலங்களும் நடித்த இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் பாபநாசம் படத்தில் கமலஹாசனுக்கு பதிலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நடித்திருக்க வேண்டும் என்று இயக்குனர் ஜீத் ஜோசப் கூறியிருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது பாபநாசம் திரைப்படத்திற்கு முதலாவதாக ரஜினிகாந்த் தான் நடிக்க வேண்டும் என இயக்குனர் தேர்வு செய்துள்ளார் என்பதும், ஆனால் அந்த படத்தில் போலீஸ் தாக்குவது போன்ற காட்சிகளை ரஜினியின் ரசிகர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று நினைத்ததாகவும், மேலும் இதற்கிடையில் தான் கமலஹாசன் இந்த படத்திற்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த தகவலை அறிந்த ரஜினிகாந்த் சூப்பர் வாழ்த்துக்கள் என பெரிய மனதுடன் அவருக்கே உரித்தான பாணியில் எங்களை வாழ்த்தினார் என இயக்குனர் ஜீத் ஜோசப் கூறியுள்ளார். ஆனால் உலகநாயகன் கமலஹாசனின் சினிமா கெரியரில் பாபநாசம் ஒரு முக்கியமான திரைப்படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.